குறள் ஆயிரத்து நூற்று ஒன்று. கண்டுகேட்டுண்டுயிர்த்துற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. விளக்க உரை: வளையல் அணிந்த இந்த வடிவழகியிடம் கண்டு மகிழவும், கேட்டு மகிழவும், தொட்டு மகிழவும், முகர்ந்துண்டு மகிழவுமான ஐம்புல இன்பங்களும் நிறைந்துள்ளன. குறள் ஆயிரத்து நூற்று இரண்டு. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. விளக்க உரை: நோய்களைத் தீர்க்கும் மருந்துகள் பல உள்ளன. ஆனால் காதல் நோயைத் தீர்க்கும் மருந்து அந்தக் காதலியே ஆவாள்.
குறள் ஆயிரத்து நூற்று மூன்று தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. விளக்க உரை தாமரைக் கண்ணான் உலகம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அது என்ன? அன்பு நிறைந்த காதலியின் தோளில் சாய்ந்து துயில்வது போல அவ்வளவு இனிமை வாய்ந்ததா? குறள் ஆயிரத்து நூற்று நான்கு நீங்கின் தெரூஉங் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். விளக்க உரை நீங்கினால் சுடக்கூடியதும் நெருங்கினால் குளிரக்கூடியதுமான புதுமையான நெருப்பை இந்த மங்கை எங்கிருந்து பெற்றாள்? குறள் ஆயிரத்து நூற்று ஐந்து வேட்ட பொழுதின் அவையவை போலுமே டோட்டார் கதுப்பினாள் தோள். விளக்க உரை விருப்பமான பொருள் ஒன்று விரும்பிய பொழுதெல்லாம் வந்து இன்பம் வழங்கினால் எப்படியிருக்குமோ அதைப் போலவே பூ முடித்த பூவையின் தோள்கள் இன்பம் வழங்குகின்றன. குறள் ஆயிரத்து நூற்று ஆறு உறுதோ றுயிர்தலிற்பத் தீண்டலாட் பேதை கமிழ்தின் இயன்றன தோள். விளக்க உரை இந்த இளமங்கையைத் தழுவும் போதெல்லாம் நான் புத்துயிர் பெறுவதற்கு இவளின் அழகிய தோள்கள் அமிழ்தத்தினால் ஆனவை என்பதுதான் காரணம் போலும். குறள் ஆயிரத்து நூற்று ஏழு தம்மிலிருந்து தமதுபா துண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. விளக்க உரை தானே உழைத்து சேர்த்ததை பலருக்கும் பகுத்து வழங்கி உண்டு களிப்பதில் ஏற்படும் இன்பம் தனது அழகிய காதல் மனைவியை தழுவுகின்ற இன்பத்துக்கு ஒப்பானது. குறள் ஆயிரத்து நூற்று எட்டு வீழும் இருவர் கினிதே வளியிடை போழப்படா முயக்கு. விளக்க உரை காதலர்க்கு மிக இனிமை தருவது காற்றுக்கூட இடையில் நுழைய முடியாத அளவுக்கு இருவரும் இறுகத் தழுவி மகிழ்வதாகும். குறள் ஆயிரத்து நூற்று ஒன்பது ஊடல் உணர்தல் புணர்தல் இவைகாமம் கூடியார் பெற்ற பயன். விளக்க உரை ஊடல் கொள்வதும் அதனால் விளையும் இன்பம் போதுமென உணர்ந்து அதற்கும் மேலான இன்பம் காணப் புணர்ந்து மயங்குவதும் காதல் வாழ்வினர் பெற்றிடும் பயன்களாகும். குறள் ஆயிரத்து நூற்று பத்து அரிதோர் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. விளக்க உரை மாம்பழ மேனியில் அழகிய அணிகலன்கள் பூண்ட மங்கையிடம் இன்பம் நுகரும் போதெல்லாம் ஏற்படும் காதல்.